ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்க அப்படின்னா, வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விஷயங்களெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நடக்க போகுது, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தற்போது சமீபத்தில் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் மாற்றி அமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளினுடைய தாக்கமே டிசம்பர் 19க்கு பிறகு தான் வந்து கிடைக்க போகுது. அதில் கடகராசி என்பர்கள் என்ன மாதிரியான பலன்களை அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்து அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத கிரக அமைப்புகளின் உதவியோட ஜோதிடத்தின் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதே உலகுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்னவா இருக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய ஒரு ஆலயம் தாங்க சிவன்மலை. இந்த சிவன்மலை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் வந்து அமைந்திருக்கக்கூடியது தான். இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய சிறப்பே அங்கே வைத்திருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி தாங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய கனவுல முருகப்பெருமானே தோன்றி அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருளை வைத்து தான் வழிபாடுகளை வந்து செய்கிறாங்க. இப்படி எந்த ஒரு பொருளானது அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபாடுகள் செய்யப்படுதோ அந்த பொருள் உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் இன்னுமே வந்து இந்த ஆலயம் வந்து செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய உலகில் முன்னாடியே நடந்திருந்த கார்கில் போரில் தொடங்கி சுனாமியிலேருந்து சசிகலா அவர்கள் சிறை சென்றது வரைக்குமே எல்லாமே வந்து நடந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே உணர்த்தக்கூடிய வகையில் இந்த உத்தரவு பெட்டியில் பொருளானதை வச்சுருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போது உத்தரவு பெட்டியில் கடல் நீர் வைத்து வழிபாடு செய்கிறாங்க. ஸோ இந்த கடல் நீர் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது என்ன நடக்க போகுது, இயற்கை சீற்றங்கள் ஏதாவது வருமா, ஏதாவது பேரழிவுகள் ஏற்பட்டுடுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அதே போல் கடல் வளங்கள் வந்து விற்பனை விலை அதிகரிக்குமா, அதில் ஏதாவது ஏற்றங்கள் கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வரிசையில் இந்த விஷயங்கள் எல்லாமே எப்போ செயல்படும், இந்த பொருளுடைய தாக்கம் எப்போலேருந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19க்கு அப்புறமா வந்து கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். அதில் கடகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த கடல் நீர் அப்படின்ற ஒரு பொருள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கடல் சார்ந்த விஷயங்களில் யாராவது வேலை செய்துட்டு இருக்கீங்களா, அவங்க யாராவது இந்த பதிவு பார்க்குறீங்களா அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக இந்த உத்தரவு பெட்டியில் வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு இப்போ உச்சம் அடைஞ்சிருக்காரு. ஸோ கடகத்துக்கு எப்போ குரு வந்து உச்சம் அடையிறாரோ அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையும் உச்சம் அடைய போகுது. தொட்டதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். ஒரு சரியான நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் 19க்கு அப்புறமா அமாவாசையும் கூட ஏற்படுது. ஸோ இந்த அமாவாசையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது தான். தமிழ் மாதத்தின் கணக்கின்படி பார்த்தோம்னா மார்கழி அமாவாசை ரொம்ப நல்ல அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்கிறது வழக்கம்தான். ஸோ அந்த வழிபாடுகளை எப்போதும் போல் நீங்கள் செய்துக்கோங்க. அதே போல் குரு பகவான் மிதுன ராசியில தான் இப்போ வக்கரகதியில் இருக்கிறாரு. கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் விருச்சக ராசியிலும், செவ்வாய் சூரியன் தனுசு ராசியிலும் இருக்காங்க. சனி ராகு பார்த்தீங்கன்னா கும்பராசியில். 21ஆம் தேதிக்கு அப்புறமா தான் குரு பகவான் வக்ர நிலையில புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருந்து புனர்பூசம் 3ஆம் பாதத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதாவது கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த ஒரு நிலையில நிறைய மாற்றங்களை தான் இவங்க வந்து சந்திக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். என்னென்ன மாற்றங்களானது சந்திக்க போறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடக ராசி இல்லைன்னா கடக லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நன்மைகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நடக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வெளிப்படுத்த தெரியாமல் இருப்பாங்க. இல்லைன்னா வெளிப்படுத்துறதுக்கான சூழ்நிலைகள் இருக்காது. அந்த ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு கிடைக்காம இருக்குமே தவிர திறமை இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் இருக்கவே முடியாது. ஸோ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இப்போ வந்து கிடைக்க போகுது. கடகராசி என்பர்களை மறந்துடாதீங்க. இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கிது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இவ்வளவு காலமாக இதுக்காக தான் நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையினுடைய பலமே அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ இதனால் உங்களுடைய திறமைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக்கோங்க. தகுதி வாய்ந்த விஷயங்களை மட்டுமே வந்து நீங்கள் பேசணும். உங்களுடைய தகுதிகள் வந்து பேசப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். உங்களுடைய ராசியில பாக்கியஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உச்சமாக இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு உச்சமாக இருக்கிறதுனால ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆனால் குரு ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நல்லதும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் குரு ஜென்ம ராசியில் இருந்தாலும் உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஏன்னா நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். மிகப்பெரிய ஏற்றங்கள் வந்து கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள்லாம் நடக்கும். இந்த விஷயம்லாம் இப்போ நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும். இது எதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து இருந்திருக்காரு. ஸோ ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சுக்கிரனும் புதனும் இருந்திருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய லட்சியங்கள் வந்து நிறைவேறும். பிள்ளைங்க மூலயமா நிறைவேறும். உங்களுடைய லட்சியங்கள் என்னவோ உங்களுடைய கனவுகளை பிள்ளைகள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. பிள்ளைங்க மூலமாக நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பயணத்தின் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படும்.
ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் கடல் கடந்து செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் வந்து இருக்கும். கடல் கடந்து போகணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அந்த பயணத்தில் தடைகளை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த தடையெல்லாம் காணாமல் போகும். தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள இருந்து குறிப்பாக நீங்கள் வெளிவர போகிறீங்க. எவ்வளவு கடன், கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அது எல்லாமே வந்து கரைய போகுதுங்க. ஸோ கடகராசிக்காரங்க எல்லாருமே தைரியமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை இப்போ காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். அதே போல் கடனை அடைக்கிறதுக்கான வருமானமும் உங்களுக்கு வரும். வேலை இல்லையா, வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ அதாவது 2026 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே வந்து அதுக்கான எல்லா வழிகளுமே இந்த டிசம்பர்லேயே உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு சொல்லப்போனால் என்னென்னா, கடன் அப்படின்ற அந்த சொல்லே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கள் அழிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. கடகராசி சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். உங்கள்கிட்ட யார் எது கேட்டாலும் கொடுக்கணும் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது அப்படின்ற ஒரு நிலை வந்து இவங்கள்ட்ட இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் இப்போ வந்து கிடைக்குது. மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகம் பெற்றிருக்கக்கூடிய ராசினா அது கடகராசி தான். ஸோ சந்திரனுடைய அருள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற பொழுது எந்த ஒரு சிக்கல் வந்தாலுமே கூட அதை தீர்க்கறதுக்கான யோகமும் கூடவே வந்துடும். ஸோ அதனால் பயப்படவே தேவையில்லை. எந்த ஒரு பிரச்சனை நடந்துடுமோ அப்படின்னு இவங்க எப்போதுமே, ஏன்னா தீர்க்கறதுக்கான வழியும் உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும் அறிவுரை வந்து சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த விஷயத்தில் சரியாக இருக்கீங்களா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அடுத்தவங்களுக்கு இது மாதிரியான அறிவுரைகள் சொல்கிறதுனால தேவையில்லாத சங்கடங்கள் தான் உங்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. என்ன நடந்தாலும் சரி, எந்த ஒரு சிக்கல் இருந்தாலும் சரி, தெளிவாக முடிவெடுக்க கற்றுக்கோங்க. இந்த தெளிவான முடிவு தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உங்களை கொண்டு போகும். நிறைய விஷயங்கள் பாதகமாக நடந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிக மிக சாதகமாக வந்து அமையும். அதாவது சொல்லப்போனால் இந்த டைமில் நீங்கள் அந்த பாதகமான விஷயங்களை கூட மாற்றி உங்களுக்கு சாதகமாக மாற்றிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நிலையானது இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து, நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத பொறுத்து வந்து நடக்க போகுது. ஸோ நிறைய விஷயங்கள் நல்லாவே இருக்குது. கடகராசிக்காரங்க வந்து எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்ல பலன்கள் தான் இப்போ வந்து அடைய போகிறாங்க அப்படின்னே சொல்லணும். இந்த டிசம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படின்னே தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் என்னதான் நீங்கள் நல்லதே சொன்னாலுமே கூட தேவையில்லாத பொல்லாப்புகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மாற்று முறையில் வந்து சொல்லிடுவாங்க. நிறைய அபாயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயே கிரகநிலைகள் வந்து நல்ல நிலையில் உங்களுக்கு இருந்தாலுமே கூட ஆறாவது இடத்த வந்து கவனிக்கணும். ஆறாவது இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது ஏதோ உங்களுடைய மனசுக்கு தேவையில்லாமல், உங்கள் மனசுக்கு ஒப்பாமல் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். எந்த ஒரு பிரச்சனையுமே சரி, எந்த ஒரு பிரச்சனையுமே பாதிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடு செய்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இதை தவிர வேறு வழியே கிடையாது. ஏன்னா இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்கிறதும் பரிகாரங்கள் செய்கிறதும் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளை அப்படியே வந்து மாற்றி கொடுக்கும். இதை அறிந்த கடகராசிக்காரங்க கண்டிப்பாக இறை வழிபாடு வந்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எளிமையாக நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமையாக பார்த்துக்கோங்க. திங்கட்கிழமையில் நீங்கள் சுவாமி வழிபாடு செய்யுங்க, நல்லது. குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு இஷ்டமான பெண் தெய்வ வழிபாடு செய்யுங்க. இல்லை எனக்கு எதுவுமே பிடிக்காது அப்படின்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளே செய்துக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் இது மாதிரியான வழிபாடுகள் செய்யறது உங்களுடைய குடும்பத்தை வந்து நல்ல ஒரு ஏற்றமான நிலைக்கு வந்து கொண்டு போகும். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறப்போகுது. ஸோ எப்படி வந்து மிதுனராசி என்பவர்களுக்கு 2026 வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதே மாதிரி தான் கடகராசிக்காரங்களுக்கும். உங்களையும் வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் நீங்களும் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ எதிர்காலம் அப்படின்றது ரொம்ப பிரகாசமாக வந்து மாறப்போகுது. சிவன்மலையில் மாற்றி வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடல் நீரால் கடல் சார்ந்த விஷயங்களில் யாராவது நீங்கள் வந்து வேலை செய்துட்ருக்கீங்க, கடலில் எதுவும் வேலை செய்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் சாதாரணமான ஒரு சில விஷயங்கள் செய்துட்டு இருந்தாலுமே கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் என்ன செய்துட்ருக்கீங்களோ தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றம் உறுதியாக ஏற்பட போகுது. இந்த பதிவில் கடகராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் டிசம்பர் 19க்கு அப்புறமா கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.